Chennai Silks ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
எங்கேயும் எப்போதும்
Supreme Furniture.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
நாங்கள் வந்து உங்களுக்கு சாப்பாடுலாம் போடுறோம், ஆனால் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லி மக்கள்லாம் சொல்கிறாங்களாமே.
ஒருத்தர் வந்து சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் பேசுறீங்க. அதில் 100 பேர் பேசுனாங்க. 100 பேர் பேசுனதை ஊடகம் ஒளிபரப்பாது.
ஒருவேளை annamalai ஆக்டிவாக இல்லாதனால கூட அந்த பதிலை கொடுத்துருப்பாங்களோ?
நீங்கள் எங்க annamalai annamalaiன்னு திரும்பி திரும்பி, உங்களுக்கு ரொம்ப annamalai பிடிக்குமா பர்சனலாக? இல்லை annamalai ரசிகரா நீங்கள்?
இப்போ ஆகஸ்ட்ல என்ன திட்டத்தோட annamalai வரேன்னு உங்களுக்கு நிச்சயமாக தெரியாது, உறுதியாக தெரியாது.
எங்களுக்கு தெரியாது, இப்போதைக்கு தெரிய வேண்டிய அவசியமும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை விஜய் பற்றி ஒரு பெரிய விமர்சனம் இல்லாததற்கு காரணம் அவர் அரசியல் புரிதல் இல்லாமல் பல இடங்களில் பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஒருவேளை புரிந்து கொண்டாருன்னா பாஜகவோட கூட்டணி வர்றதுக்கு தயாராக இருப்பார் அப்படிங்கிற ஒரு எதிர்கால திட்டத்தோட பேசுறீங்களோ? ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் vellore ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
ஒரு பக்கம் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி திமுக ஒரு முக்கியமான முன்னெடுப்பை எடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் இபிஎஸ்னுடைய சுற்றுப்பயணம். பாரதிய ஜனதா கட்சி பூத் கமிட்டியை வந்து வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு ஃபுல்லாக பல்வேறு பணிகளை வந்து பண்ணிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நாங்கள் சோறு போடுறோம், ஆனால் ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான மெசேஜ் தான் வந்து பாஜக தரப்புலேருந்து வரக்கூடிய செய்தியாக இருக்குது.
ஊரணியில் தமிழ்நாடு அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதை நாங்கள் வந்து முன்னேற்றத்திற்கான தமிழ்நாடாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா இங்கே யாருமே ஓரணியில் கிடையாது. உள்ளுக்குள்ளாரையே கம்யூனிஸ்ட் ஒரு பக்கம் பிரச்சனையை பெரிதுபடுத்துகிறார்கள், திருமாவளவன் ஒரு பக்கம் எத்தனை சீட்டுகள் அதிகம் என்று பேசி கொண்டிருக்கிறார். இந்த சூழலில் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடை கொண்டு போக முடியாது. ஊரணியில் தமிழ்நாடு நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க. ஊரணினா குளம் குட்டை, ஒரு கடல் போல் இருப்பதை வளர்ச்சி குன்றி குளம் குட்டை போல ஏற்படுத்தக்கூடியது தான் தமிழ்நாட்டினுடைய இந்த திராவிட மாடல் ஆட்சி.
நீங்கள் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இன்னைக்கு காலையில் mk stalin தலைமையேற்று கூட்டணி கட்சிகள்லாம் பங்கேற்ற ஒரு அரசு விழா இன்னைக்கு காலையில் நடந்து முடிஞ்சிருக்கு சிதம்பரத்தில்.
ஒரு மேடையில் இருந்தார்கள் என்பதற்காக அது ஓரணின்னு சொல்லக்கூடாது. உள்ளூர கம்யூனிஸ்டினுடைய கட்சித் தலைவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த ஆட்சியில் வந்து சொன்ன வாக்குறுதிகளை ஏமாற்றி இருக்கிறார்கள் அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் பேசுகிறார். அதே போன்று விடுதலை சிறுத்தை கட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆட்சியில் எங்களுக்கு ஒரு கொடி நடுவதற்கு கூட முடியல, காவல்துறை அவ்வளோ அடக்குமுறை இருக்குன்னு சொல்கிறத பார்க்குறோம். இப்படி அவர்களுக்குள்ள நிறைய புழுக்கங்கள் இருக்குது. எப்பொழுது வெளியேறலாம், அதற்கான சூழல் அமைகிறதான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இவ்வளவுதான். அதனால் இன்றைக்கி ஒரு மேடையில் உட்கார்ந்ததுனால் அவர்கள் ஊரணியிலிருந்து ஓரணிக்கு வர முடியாது. இப்போ அடிப்படையில் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது, ரெண்டு பேருக்கும் நோக்கம் ஒன்று தான். தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த திராவக ஆட்சி, மக்களை பழிவாங்குகிற, மக்களின் ரத்தத்தை உறிஞ்சுகிற திமுகவுடைய ஆட்சியை வேறு இருக்க வேண்டும். அதற்காக மக்களை காக்கப் போகிறோம், தமிழகத்தை மீட்கப் போகிறோம் என்கிற ஒரு அற்புதமான கவசத்தை கையில் வைத்துக்கொண்டு தமிழகம் முழுக்க ஐயா இபிஎஸ் அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார். லட்சக்கணக்கான மக்கள் அவரை ஆதரிக்கிறார்கள். அந்த பிரச்சாரத்தில் எங்கெல்லாம் அவர் செல்கிறாரோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் அத்தனை இடங்களிலும் வரவேற்கிறார்கள். ஒரு பெரிய நல்லிணக்கத்தோடு ஒன்றுபட்ட ஒத்த குரலாக இன்றைக்கு திமுகவிற்கு எதிர்ப்பு என்கிற ஒரு மனநிலையில மக்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இது நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது.
நீங்க சொன்னது போல எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தின் போது பாஜக சார்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள் பங்கேற்கிறத நம்ம பார்க்குறோம். அது வந்து அதிமுகவோட சேரும்போது கூட்டம் வருது, மக்கள்லாம் வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க. அதுவே தனியாக போகும்போது பாஜகவுக்கு பெரிதளவில் வரவேற்பு இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம்ல. அதனுடைய வெளிப்பாடு தானே நயினார் நாகேந்திரனே சொல்கிற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். நான் ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் பண்ணால் என்ன யாருன்னு கேட்குறாங்க, நான் இது மாதிரி அதிமுக ஆட்சியில் மினிஸ்டராக இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவரே சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு தான் வந்து nainar nagendran தெரிஞ்சிருக்கு, பாஜகவினோட வளர்ச்சி அந்த அளவுக்கு தான் இருக்குது தமிழ்நாட்டில்.
பாரதிய ஜனதா கட்சி கூட்டம் நடத்துகிற இடத்துல தயவு செய்து நீங்கள் போய் பாருங்க, பல்லாயிரக்கணக்கான மக்கள் அதில் கலந்து கொள்ளக்கூடியதை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் திரு nainar nagendran அவர்கள் ஒரு மாநில தலைவராக இருக்கும் பொழுது அவருக்கு கீழே இருக்கிற மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், அதே போன்று ஒன்றிய நிர்வாகிகள், இவர்கள்லாம் nainar nagendran என்றால் யார் தெரியல அப்படின்னு சொன்னதாக அவர் பேசலை.
இல்லை கிளை செயலாளர் இல்லை ஒருத்தர், ஒரு நான் பேர் சொல்லியே சொல்கிறேன், கிளை செயலாளர் நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இல்லை கண்ணன் சொல்லியிருப்பாரே அப்படின்னு சொல்லி பேசின வீடியோ வந்து அதிகமாக வைரல் ஆச்சு, நம்ம அதையும் பார்த்தோம்.
அவர் கட்சியை பலப்படுத்தும் பொழுது அதை தான் சொல்ல வரேன், திரு nainar nagendran அவர்கள் பாஜகவுடைய மாநில தலைவர். அவர் மாநில தலைவரா அப்படின்னு தெரியாத அளவிற்கு இங்கே மாநில நிர்வாகிகள் இருக்கிறாங்களா? இல்லை. மாவட்ட நிர்வாகிகள் இருக்கிறாங்களா? இல்லை. ஒன்றிய நிர்வாகிகளை பற்றி சொன்னாரா? இல்லை. இந்த கட்சி பலப்படுத்த வேண்டும் என்று ஒவ்வொரு பூத்துக்கும் சென்று பூத்தில் உள்ள தலைவர்கள், கிளை செயலாளர்கள் இவர்களெல்லாம் மிகப்பெரிய அளவிற்கு கட்சியை புரிந்து கொண்டு கீழ்மட்டத்தில் வேலை செய்யணும். அதற்காக கடந்த காலத்தில் இருந்த முக்கியத்துவத்தை தாண்டி கூடுதல் முக்கியத்துவமாக கிளை நிர்வாகிகளை பலப்படுத்துவதற்கு ஒரு மாநில தலைவரே கிளைக்கு ஃபோன் பண்றார். கிளையில் உள்ள நிர்வாகிகள் உண்மையாகவே இருக்கிறாங்களா, அப்படி இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன வேலை திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு என்பதை அவர் ஒரு ரீசெக் பண்றதுக்காக பண்ணும் பொழுது சில இடங்கள்ல அந்த மாதிரியான போலியான நபர்களையே அந்தந்த ஒன்றிய தலைவர்கள் மூலமாக அல்லது அந்த மாவட்ட தலைவர்கள் மூலமாக ஏதோ கணக்கு காட்டுவதற்கு சில இடங்களில் போட்டிருக்கிறார்கள். அப்படி போட்டிருக்கிற நபர்கள் சொல்லக்கூடிய பதிலை அவர் பேசும்பொழுது சொல்றாரு, ஒரு மாநில தலைவரே தெரியலன்னு கிளையில் உள்ள ஒரு நிர்வாகி சொல்றாரு அப்படின்னா அப்போ அதை நம்ம வந்து சரி செய்யணும். அவர் பேசும்போதே இது எல்லாத்துக்கும் சொல்லலை, ஒரு சில இடங்களில் இப்படி நடக்கிறது, இதை சரி செய்ய வேண்டும், இது நமக்கு பொறுப்பு இருக்குன்னு கட்சியினுடைய மாவட்ட தலைவர்களுக்கும் ஒன்றிய தலைவர்களுக்கும் ஒரு செய்தியை கொடுக்கிறார், சரி செய்யணுன்றார்.
இன்னொரு செய்தி, அதுவும் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளுக்கு ஃபோன் பண்ணால் சொல்லுங்க அப்படின்னு தான் பேசுகிறீங்களா? நீங்கள் அப்படி தான் பேசுகிறீங்களா நயினார் நாகேந்திரன்ட்ட?
சில விஷயங்கள் திரு nainar nagendran அவர்கள் யதார்த்தமாக பேசுவார். அதை வந்து அவர் மேடைக்காக அல்லது அரங்குக்குள்ள அப்படின்னு அவருக்கு வெவ்வேறு முகம் கிடையாது. அவர் யார்கிட்ட பேசினாலும் தன் மனசில் என்ன படுதோ அதை ரொம்ப யதார்த்தம் பேசுகிறவர். அது மாதிரி ஒரு நிர்வாகி ஃபோன் பண்ணக்கூடிய நேரத்தில் சொல்லுங்க அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்படி சொல்லாதீங்க, ஒரு ஃபோன் கால் அட்டன் பண்ணால் வணக்கம், நான் இந்நாள் பேசுகிறேன், அல்லது நீங்கள் யார் பேசுகிறீங்க அப்படின்னு ஒரு வணக்கம் சொல்லி ஆரம்பிங்க. அது நல்ல ஒரு தமிழகத்தினுடைய கலாச்சாரம், ஒரு பண்பாட்டின் அடையாளம் என்று தன்னுடைய மாநில நிர்வாகிகளுக்கு, மாவட்டத்தினுடைய தலைவர்களுக்கு எவ்வாறு ஒரு தலைவர் நடந்து கொள்ள வேண்டும் என்று அரசியலில் மிகப்பெரிய அனுபவம் பெற்ற மரியாதைக்குரிய nainar nagendran அவர்கள் பாடம் எடுக்கிறார்னு நீங்கள் பார்க்கணுமே தவிர அதை அவரை மதிப்புக்குரிய விதமாக நடத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கக்கூடாது.
இல்லை, nainar nagendran வந்தக்கப்புறம் கட்சி செயல்பாடுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே கட்சி நிர்வாகிகளும் அதே மாதிரி இந்த மாதிரியான சில சர்ச்சைகளும் தான் அதிகமாகிறத நம்ம பார்க்குறோம்.
ஊடகங்களுக்கு வேறு வேலை இல்லைங்க, அவர்கள் சர்ச்சையை மட்டுமே பேசுவாங்க. ஏன்னா ஊடகத்தை பொறுத்தவரை அவங்களுக்கு டிஆர்பி ரேட்டு அதிகமாகணும், மக்கள் அதிகமாக பார்க்கணும், அதன் மூலம் வருமானத்தை ஈட்டணும், பரபரப்பு தேவை ஊடகங்களுக்கு. எங்களுக்கு பரபரப்புலாம் தேவையில்லை. நாங்கள் எங்கள் கட்சி நிர்வாகிகளிடத்தில் பேசுகிறோம். கட்சி நிர்வாகிகளிடத்தில் பேசும்பொழுது பரபரப்பை மைண்டில் வச்சுக்கிட்டு ஊடகம் என்ன சொல்லுன்றதை வச்சுக்கிட்டு பேசக்கூடிய தலைவர் அல்ல திரு nainar nagendran. அவர் ரொம்ப எளிமையான தலைவர். கிரவுண்டில் மக்களுக்கு என்ன சிரமம் என்பதை புரிந்து கொண்ட ஒரு தலைவர், முன்னாள் அமைச்சராக இருந்தவர், இன்றைக்கு பாஜகவுடைய தலைவர் என்று படிப்படியாக உயர்ந்து ஒரு உன்னதமான இடத்திற்கு வந்திருக்கிறார்னா, அவரை பொறுத்தவரை கட்சி நிர்வாகிகள் ரொம்ப எளிமையாக மக்களோடு கனெக்டிவிட்டி ஆகணும்னா அதுக்கு என்ன பண்ணணுன்றது சொல்கிறார். ஒரு கிளை நிர்வாகிக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், நான் செக் பண்ணுறேன், அங்கே கிளை நிர்வாகி எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னார்னா அதுக்கு யார் காரணம்? அங்கே உள்ள ஒன்றிய தலைவர் காரணம், அங்கே உள்ள மாவட்ட தலைவர் காரணம், இதை சரி பண்ணுங்க, ஏன்னா நம்ம தேர்தலை சந்திக்க போகிறோன்னு மாவட்ட தலைவர்களையும் ஒன்றிய தலைவர்களையும் எச்சரிக்கிறார். ஒரு மாநில நிர்வாகிகள் அமர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் நிர்வாக ரீதியாக நீங்கள் தொலைபேசியில் பேசுறீங்க, நானே பேசும்பொழுது கூட சொல்லுங்க அப்படின்னு சொல்றீங்க, அது முறையில்லை. வணக்கம் சொல்லி ஆரம்பிங்க, அது நம்முடைய பண்பாடு கலாச்சாரம், அது மாதிரி ஒரு நல்ல முகமனை சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்லுவது என்பது மீடியாவில் இதை பரபரப்பாக்கிடுவாங்களே, எனக்கு மரியாதை கொடுக்கலன்ற மாதிரி தேவையற்ற விமர்சனத்தை பேசுவார்களேன்னு அவர் துளியும் அதை பற்றி சிந்திக்கிறதே கிடையாது.
எதிர்பார்க்காம யதார்த்தமாக பேசிட்டாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
அவரை பொறுத்தவரை கட்சி நிர்வாகிகளை முறைப்படுத்தணும், சரிப்படுத்தணும், தேர்தலில் வெல்லணும், அதுதான் அவருடைய நோக்கம்.
6ஆம் தேதி பூத் நிர்வாகிகள் கூட்டம் வந்து செங்கல்பட்டு அந்த பகுதியில் நடந்தது. annamalai ஃபோட்டோலாம் இருந்தது. ஆனால் annamalai ப்ரெசன்ட் பண்ணலையே, என்ன காரணம்?
கட்சியினுடைய மாநில தலைவர் திரு nainar nagendran அவர்கள், அதே மாதிரி மாநிலத்தினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் திரு கேசவ விநாயகம் அவர்கள், இந்த மாதிரி மிக முக்கிய மேலிடத்தினுடைய பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அரவிந்த் மேனன் அவர்கள், சுதாகர் ரெட்டி அவர்கள், இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. மாநில தலைவராக இருக்கக்கூடியவர் கலந்து கொள்ளலைன்னா தான் நீங்கள் கேள்வி எழுப்பணுமே தவிர, முன்னாள் மாநில தலைவர் ஏன் கலந்து கொள்ளலை அப்படின்னு கேள்வி எழுப்புனா, பொன் ராதாகிருஷ்ணன் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாரு, அவர் ஏன் கலந்துக்கலன்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம்.
அப்புறம் எதுக்கு சார் ஃபோட்டோ போட்டிருக்காங்க? இல்லை, அவர் தமிழ்நாட்டில் தான் இருக்கார், annamalai தமிழ்நாட்டில் தான் இருக்கார், annamalai தமிழ்நாட்டில் இருக்காரு. நான் அவரை கேட்க மாட்டேன். ஏன்னா annamalai வந்ததுக்கப்புறம் தானே கட்சி வளர்ந்துருச்சுன்னு சொல்றீங்க.
ஏங்க அவர் முன்னாள் மாநில தலைவர் தானே. திரும்பவும் நான் சொல்றதை புரிஞ்சுக்கிங்க, இந்த கட்சிக்கு திரு annamalai அவர்கள் மட்டுமே வளர்த்தெடுக்கலை, அவர் மிகப்பெரிய பங்கு. அதே வேளையில் மரியாதைக்குரிய ஐயா பொன்னார் அவர்கள், மரியாதைக்குரிய அம்மையார் தமிழிசை அவர்கள், மரியாதைக்குரிய டாக்டர் எல் முருகன் அவர்கள், இப்படி நிறைய பேர், மரியாதைக்குரிய ஐயா இள கணேசன் அவர்கள், இவர்களெல்லாம் பூசி மொழுகலைங்க.
இல்லை சார், நீங்கள் இல்லை நீங்கள் பூசி மொழுக வேணாம். நான் கேட்கறது இல்லை நான் என்ன கேட்கிறேன், annamalai ஏன் பிரசன்ட் பண்ணல?
இவங்கெல்லாம் கலந்துக்காத முடியுது.
அவர் தமிழ்நாட்டில் தான் இருக்காரு
ஏங்க கட்டாயம் கிடையாதுங்க. முன்னாள் மாநில தலைவர்கள் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது.
சார். எல்லா தலைவரும் இருக்காங்க, எல்லா தலைவரும் இருக்காங்க. எச் ராஜா, வானதி சீனிவாசன், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே இருக்காங்க. ஆனா அவர் இல்ல.
திரும்பவும் நான் சொன்னதை அப்ப நீங்க காதிலே உள்வாங்க மாட்டீங்க. முன்னாள் மாநில தலைவர்கள் கலந்து கொண்டார்களா? முன்னாள் மாநில தலைவராக இருக்கக்கூடியவர்கள் அதில் கலந்து கொள்ளலை. அதில் திரு annamalai அவர்கள் கலந்து கொள்ளலைன்னா அவருக்கு அந்த நாளில் மிக ஒரு முக்கியமான நிகழ்ச்சி இருந்திருக்கலாம், அல்லது அவர் வெளியூரில் இருந்திருக்கலாம், அல்லது வெளிநாட்டில் இருந்திருக்கலாம். எங்களை பொறுத்தவரை ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறது என்றால் அதில் மாநில தலைவர் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு பெரிய நிகழ்ச்சி, அதில் வந்து பூத்தில் என்ன வேலை செய்ய போறோன்றதை அவர் தான் வந்து மக்களுக்கு அறிவுறுத்தணும், நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தணும்.
அதான் பூத்தில் என்ன இல்லை, பூத் லெவலில் இப்போ நீங்கள் போனால் கூட என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் வருதுங்கிறதுக்கான உதாரணம் தான் நேற்றுலேருந்து சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. நாங்கள் வந்து உங்களுக்கு சாப்பாடுலாம் போடுறோம், ஆனால் ஓட்டு போட மாட்டோம்னு சொல்லி மக்கள்லாம் சொல்கிறாங்களாமே. விருதுநகரில் இந்த ஒரு ஈவெண்ட் நடக்குது.
ஒரு 1000 இடங்களில் பூத் கமிட்டியினுடைய நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்தது. அதில் எனக்கு தெரிந்து 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு ஒரே நாளில் கடுமையாக மரியாதைக்குரிய nainar nagendran அவர்கள் ஒரு மாநில தலைவராக சுற்றுப்பயணம் செய்து அந்த பூத் கமிட்டியில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்குறாங்க. அப்படி பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒருத்தர் வந்து சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் பேசுகிறீங்க. அதில் 100 பேர் பேசுனாங்க. 100 பேர் பேசுனதை ஊடகம் ஒளிபரப்பாது. அவர் இயல்பாக சொல்கிறார். அதான் நான் பாருங்க, ஒரு தலைவரிடத்துல
அதுதான் ரியாலிட்டி இல்லை சார், அதுதான் பாஜகவுக்கு இருக்கக்கூடிய வரவேற்பு மக்கள் மத்தியில், அதுதான் ரியாலிட்டி. இப்போ நீங்க கூட நிறைய இடத்துக்கு பயணம் பண்றீங்க.
50 லட்சம் பேர் வாக்களிச்சிருக்காங்கங்க.
இல்ல
பாஜகவிற்கு தமிழகத்துல 50 லட்சம் பேர் வாக்களிச்சிருக்கிறாங்க.
பாஜகவுடைய தேசிய சிறுபான்மை பிரிவு செயலாளராக இருக்கீங்க. ஆனா நீங்களே வந்து ஒரு 5 போலீஸோட தான் கூட வர்றீங்க. இதுதான் நிலைமையா இருக்கு.
அதுல உங்களுக்கு என்ன சிரமமா இருக்கு?
அப்போ இல்ல, நான் ஏன் இதை சொல்றேன்னா, அந்த அளவுக்கு மக்கள் வந்து பாஜகவை வெறுக்கிறாங்க தமிழ்நாட்டில்.
நான் ஒரு 10 காவல்துறையினோடு வரும்போது மக்கள் வெறுக்கிறாங்க அப்படின்னா, தமிழக முதல்வர் இருக்கிற ஐயா ஸ்டாலின் 100 காவல்துறையினுடைய பாதுகாப்போடு வர்றாரு. அப்போ அவர் அதிகமாக வெறுக்கிறாங்க, நீங்கள் எடுத்துக்கலாமா?
அவர் சிஎம்ங்கிறனால அவருக்கு அந்த பாதுகாப்பு
சிஎம் இல்லைன்னாலும் அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போதுமே இதை விட என்னை விட அதிகமான பாதுகாப்பில் இருந்தார். அப்போ எதிர்கட்சி தலைவராக திரு ஸ்டாலின் அவர்களை மக்கள் கடுமையாக வெறுத்தாங்க, அதனால அவருக்கு அதிக பாதுகாப்புன்னு சொல்லுவீங்களா? பாதுகாப்புக்கு சொல்ற அளவுகளே தப்புங்க.
இல்ல சார். நீங்க ஒரு ஏரியாவுக்கு போகணும்னு முயற்சி பண்றீங்க, அந்த ஏரியாவுக்கு போக விட மாட்டேங்கிறாங்க.
மக்கள் வெறுத்தா ஒருத்தருக்கு பாதுகாப்பா? யார் போக விடல?
அதுக்காக உங்களுக்கு பிஎஸ் வராங்க, போலீஸ் காவல்துறை கூடயே வராங்க. இதுதானே பிரச்சனை. அப்போ பாஜக வந்து இங்க தமிழ்நாட்டில் எடுபடாது அல்லது வந்து மக்கள் விரும்பல அப்படிங்கிறதான ஒரு செய்தியை கொடுக்குது.
நீங்க சொல்ற வாதம் நியாயமானதான், நீங்களே யோசிச்சு பாருங்க. பாதுகாப்பு ஒருத்தருக்கு அதிகமாக கொடுத்தா அவர்களை மக்கள் வெறுக்கிறார்கள் அப்படின்னா, இந்த நாட்டில் இன்றைய தேதியில தமிழகத்தில் அதிக பாதுகாப்பில் உள்ளவர் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள்.
அதுதான் நான் பதில் சொல்லிட்டேன்.
அவரை அப்போ இன்னைக்கு முதலமைச்சர்ன்றீங்க, நேற்று எதிர்கட்சி தலைவராக இருந்தார், அப்போ என்ன கேட்டீங்க? அப்பயுமே நீங்கள் வேற ஒரு காரணம் சொல்லுவீங்க அப்படின்ற ஒரு பாருங்க.
எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில் அவருக்கு இது கொடுப்பாங்க.
ஏங்க, நான் ஒரு தேசிய கட்சியினுடைய தேசிய செயலாளர், நான் எனக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்ற அடிப்படையில் ஒரு பாதுகாப்பு கொடுத்தா அதுல என்ன உங்களுக்கு சங்கட்டம்ன்றேன்.
இல்லை இங்கே தமிழ்நாட்டில் இல்லை, இப்போ ஷேக் தாவித் கூட இருக்காரு, உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ அவருக்கெல்லாம் அந்த மாதிரி பாதுகாப்பு இல்லையே. ஏன்னா அவர் பாஜக இல்லை, நீங்கள் பாஜகவில் இருக்கீங்க, அதுவும் ஒரு இஸ்லாமியராக இருந்து கொண்டு ஆதரவு தெரிவிக்கிறனால நீங்கள் ஒரு சில ஏரியா போக முடியல, த்ரெட் இருக்குது, அதன் காரணமாக தான் உங்களுக்கு இந்த ஒரு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அப்போ இது ஒரு எக்ஸாம்பிள், இதை விட்டுருவோம், நான் பர்சனலாக போக விரும்பல. இப்போ நயினார் நாகேந்திரன்ட்ட உங்கள் கட்சி சார்ந்த ஒருத்தர் வந்து இந்த மாதிரி சொல்கிறாரு, ஸோ சாப்பாடு போடுவாங்களாம், ஓட்டெல்லாம் போட மாட்டாங்களான்னு. இதுக்கு என்ன பதில்?
மக்கள் களத்தில் சில பேர் என்ன பேசுகிறாங்கன்றத தன் தலைவரிடத்தில் சொல்றாருன்னா அது வந்து ஒரு பெரிய அவமதிப்பாக நாங்கள் எடுத்துக்கொள்ளலை, அதை பரிசீலிப்போம். இந்த மாதிரி ஒரு சில இடங்களில் பேசுகிறாங்கன்னா ஏன் பேசுகிறாங்க? அப்போ பாஜகவின் மீது அவர்களுக்கு என்ன வெறுப்பு இருக்கிறது? ஏன் வாக்களிக்க தயங்குகிறார்கள்? அங்கே உட்கட்சியில் ஏதாவது நிர்வாகிகள் மீது கோபத்தினால் அப்படி பேசுனாங்களா? அல்லது நாங்கள் கொண்டு போகக்கூடிய திட்டங்கள் அந்த மக்களுக்கு போய் சேரலையா? பிரதமருடைய நலத்திட்டங்களை ஏதாவது அவர்களுக்கு கிடைக்காத கோபத்தில் பேசுகிறார்களா? அல்லது எடுத்த நடவடிக்கைகள் எங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் புரியாத காரணத்தினால் பேசுகிறார்கள் என்று பரிசீலிப்பதற்கான ஒரு வாய்ப்பு அது.
ஒருவேளை annamalai இல்லாதனால இல்லை, ஒருவேளை annamalai இல்லை, அதான் ஒருவேளை annamalai ஆக்டிவா இல்லாதனால கூட அந்த பதிலை கொடுத்துருப்பாங்களோ?
அப்படிதான் எடுத்துக்கிடணும். நீங்க எங்க annamalai annamalaiன்னே திரும்ப திரும்ப, உங்களுக்கு ரொம்ப annamalai பிடிக்குமா பர்சனலா? இல்லை annamalai ரசிகரா நீங்க? நாங்கள் யாருக்கும் ரசிகர் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு யார் மாநில தலைவரோ அவரின் கட்டளைக்கு அடிபணிந்து மிகச்சிறப்பாக கட்சியை வெற்றி பெறுவதற்கு வேலை செய்வோமே தவிர, முன்னாள் தலைவராக இருந்த திரு annamalai அவர்களை நாங்கள் எப்படி பார்க்கிறோம்னா, அதற்கு முன்னால் இருந்த தமிழிசை அவர்கள், அதற்கு முன்னால் இருந்த பொன்னார் ஐயா அவர்கள், அதற்கு பின்னால் வந்த டாக்டர் எல் முருகன் அவர்கள், இவர்களெல்லாம் எப்படி கட்சிக்காக உழைத்தாரோ அப்படி உழைத்ததில் மகத்தான உழைப்பு செய்தவர்னு பார்ப்போமே தவிர, அவர் இல்லையே அவர் இல்லையே நீங்க வருத்தப்படுற அளவுக்கு நாங்கள் வருத்தப்படலை.
இல்லை, அவரே நேற்று சொல்றாரு, உங்களெல்லாம் மிஸ் பண்றேன், பத்திரிகையாளர்களெல்லாம் மிஸ் பண்றேன் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி நாங்களும் மிஸ் பண்றோம்.
அதனால தான் நீங்க பாவம் ரொம்ப கவலைப்படுறீங்க ஒரு பத்திரிகையாளரா.
இல்லை, அதான் நாங்களும் மிஸ் பண்றோம், எங்கடா பாஜகவில் இருந்தாரு ஒன்றும் பொறுப்பு கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி.
நீங்க போங்க, அவர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் annamalaiகிட்ட வாங்கிட்டு போய் அவர் வீட்டில் பாருங்க, டீ சாப்பிடுங்க, கெட்டி பிடிங்க, அரவணைங்க.
இல்லை, நீங்கள் நண்பர் தானே கேட்டு வாங்கி கொடுங்க. ம்,
அவர் மிஸ் பண்றாரு, நீங்களும் அவரை மிஸ் பண்றீங்க. கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் யாரையுமே மிஸ் பண்ணலை. ஏன்னா திரு annamalai அவர்கள்
annamalai இல்லாமல் கூட பாஜக பெரிய பெரிய இடத்துக்கு வந்துடும். 18% வந்து annamalai எல்லாம் இருந்தனால தான் வந்துச்சுன்னு சொல்லி சில பேர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க கட்சிக்குள்ள.
சில பேர் சொல்லட்டும், பல பேர் சொல்லட்டும், திரும்பவும் அதை தாங்க நான் சொல்கிறேன்.
இல்லை, பாஜகவில் சொன்னவங்கள சொல்கிறேன்.
நாங்கள் annamalaiக்கு ரசிகர்கள் அல்ல, நாங்கள் சித்தாந்தவாதிகள். பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு தேசிய கட்சியின் நிர்வாகிகளாக இந்த கட்சியை தமிழகத்தில் ஆட்சிக்கு கொண்டு வந்து ஊழலற்ற ஒரு உன்னதமான ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக உழைக்கக்கூடியவர்களை தவிர இங்கு யாரும் யாருக்கும் ரசிகர்கள் இல்லை. திரு annamalai அவர்களை பர்சனலாக எனக்கு கூட பிடிக்கும், அது வேற, அது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் கட்சி என்று வந்துவிட்டால் என்னுடைய மாநில தலைவர் திரு nainar nagendran அவர்கள் தான். அவருடைய சொல்லுக்கு அவருடைய வழிகாட்டுதலுக்குத்தான் நான் கட்டுப்படுவேனே தவிர, இப்போ வந்து எனக்கு பிடிக்கும் திரு annamalai அவர்கள் என்பதற்காக பர்சனலாக அவர் ஏதாவது எனக்கு ஒரு அஜெண்டா கொடுத்தா அதை வேலை செய்வேனா? அதை செய்ய மாட்டேன், அது அவசியமற்றது. நான் கட்சியினுடைய கேடர் என்பதுதான் பெருமையே தவிர annamalaiயின் ரசிகன் என்பது எனக்கான பெருமை அல்ல, அது என் தனிப்பட்ட விருப்பம். அதனால இங்க இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள் எல்லோருமே திரு annamalai அவர்கள் தலைமையின் கீழே வேலை செய்யும் பொழுது ரொம்ப உற்சாகமாக செஞ்சாங்க. அது அந்த இழப்பு என்பதோ அந்த கவலை என்பதோ இருக்கும்.
இல்லை சார், annamalaiக்கு தனி
ஆனால் அதை தாண்டி இன்றைக்கு திரு nainar nagendran தலைமையில இன்னும் சிறப்பாக தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் பங்கு பெறக்கூடிய அளவிற்கு ஒரு உன்னத இடத்திற்கு சென்று கொண்டு இருக்கிறது என்றால் அது இவருக்கே உள்ள சிறப்பு. மக்களின் பல்ஸ் அறிந்தவர் தான் திரு nainar nagendran அவர்கள். அதனால மக்களுடைய குறைகளை மக்களுடைய நிறைகளை எல்லாவற்றையும் எங்களுக்கு சொல்லி எங்களை பண்படுத்தி தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் அடுத்த 8 மாசத்துக்கு எங்களுக்கு பயிற்சி கொடுத்திருக்கிறார், அதை செய்வோம்.
இல்லை annamalaiக்கு என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் இருந்ததுன்னு சொல்லி அந்த முருகர் மாநாட்டிலேயே நம்ம பார்த்தோம். அவர் உள்ள என்ட்ரி ஆகும்போது எப்படி கிளாப்ஸ் வந்துச்சுன்னு சொல்லி. அதே மாதிரி nainar nagendran கூட பேசினார். அவருக்கு என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் இருந்தது நம்ம பார்த்தோம். நான் என்ன கேட்குறேன், இப்போ annamalai இப்போ ஆக்டிவ் இல்லாமல் இருக்காரு, ஆகஸ்ட் முதல் வாரத்துலேருந்து நான் பேச ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. ஆகஸ்ட் முதல் வாரத்துலேருந்து ஏதாவது ஒரு புதிய திட்டத்தோட வராரா?
தெரியலங்க. annamalai அவர்களை பற்றி நீங்கள் அதிகமாக யோசித்த அளவு கூட நான் யோசிக்கலை. ஏன்னா எனக்கு யோசிப்பதற்கு நேரத்தை கட்சி கொடுக்கல. தொடர்ந்து கட்சி பணிகள், அதற்கான வேலைகள், பூத் கமிட்டிகளை வந்து தயார் செய்வது, அதே மாதிரி இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியில் தவறான பிரச்சாரத்தை முன்னெடுக்கிற திமுகவுடைய திருமாவளவனுடைய பொய் பிரச்சாரத்தை முறியடிப்பது, ஒவ்வொரு கிராமங்கள் ஒவ்வொரு மாவட்டங்கள் நோக்கி சிறுபான்மை மக்களுக்கான நலத்திட்டங்கள் போய் சேர்ந்திருக்கிறதா, கூடுதலாக என்ன சேர வேண்டும் என்பதை என்னுடைய கட்சியினுடைய அணி நிர்வாகிகளை ஒன்று கூட்டி அவர்களுக்கு வேகமாக நலத்திட்டங்கள் சேர்வதற்கான பணிகளை செய்வது, இதுக்கே எங்களுக்கு நேரம் அதிகமாக தேவைப்படுது.
இல்லை, நான் ஏன் Vellore Ibrahimகிட்ட இதை பற்றி நான் கேட்குறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடிலாம் அவர் தலைவராக இருக்கும்போது பேசுறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்காவது annamalai அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவீங்க. இப்போ Annamalaiன்னு சப்ஜெக்ட் கேட்டாவே annamalai பற்றிலாம் நாங்கள் ரசிகர்லாம் கிடையாது, நான் என் கட்சி பணி மட்டும்தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது.
நான் பேசுகிற இந்த வீடியோவை நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா, பேசுகிற ஒரு 5 நிமிடத்துக்கு ஒரு முறை திரு nainar nagendran அவர்கள் நான் திரும்பி திரும்பி பேசியிருப்பேன். எனக்கு மாநில தலைவராக யார் இருக்கிறாரோ அவர் எனக்கான தலைவர். தலைமைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதுதான் எனக்கு கட்சி கற்றுக் கொடுத்த ஒரு பண்பே தவிர தனி நபருக்கு கட்டுப்பட்டு தூக்கி பிடிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. திரு annamalai அவர்கள் மாநில தலைவராக இருக்கும் பொழுது அவருக்கு கட்டுப்பட்டு எந்த ஒரு விஷயத்தை பேசினாலும் அவருடைய வழிகாட்டுதல்.
அப்போ இனிமேல் அப்போ Annamalaiக்கு நீங்களாம் கட்டுப்பட மாட்டீங்க.
இன்னைக்கு திரு nainar nagendran அவர்களுடைய வழிகாட்டுதல்.
Annamalaiக்கு இனிமேல் கட்டுப்பட மாட்டீங்க. மற்ற தொண்டர்கள்லாம் பாஜகவில் இருக்கக்கூடிய மூத்த முன்னாள் நிர்வாகிகள்லாம் இனிமேல் annamalai பேசுறத வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. nainar nagendran என்ன சொல்கிறாரோ அதை மட்டும்தான் எடுத்துப்பீங்க.
கட்சியின் தலைவர் யாரோ அவருடைய வழிகாட்டுதலுக்குத்தான் நாங்கள் கட்டுப்படுவோமே தவிர திரு annamalai அவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரைகள் மிகச்சிறப்பானதாக இருக்கும். அதை ஒரு தனி நபருக்கு சொல்ல மாட்டார், அதை அவர் முறைப்படி கட்சிக்கு சொல்லுவார். அவருடைய அறிவுரைகளையும் கட்சி எடுத்துக்கொண்டு கட்சி எங்களுக்கு வழிகாட்டுமே தவிர இன்றைக்கு மாநில தலைவராக ஒருவர் இருக்கும்போது இன்னொருவரை முற்படுத்தி அரசியல் செய்வதோ அல்லது தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்துவதோ ஊடகங்களுக்கு தேவைப்படுமே தவிர பாஜகவினர் அப்படி செய்ய மாட்டாங்க.
annamalai அன்பு கூட்டம் சொல்லி அண்மையில் டெல்லியிலேருந்து யாரோ ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்காராம். வரவேற்பு டெல்லி வரைக்கும் இருக்குது, நாடுகளில் கூட இருக்குது Annamalaiக்கு. நீங்கள் annamalai இப்படியே விட்டு வச்சிருந்தீங்கன்னா பாஜகவுக்கு ரொம்ப சிரமம் போல இருக்கே வளர்றதுல.
நான் என்ன சொல்றேன்னா, திரு சங்கர் சர்மா அவர்கள் பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதுங்க, நான் annamalai பற்றி அனுதினமும் யோசித்துக் கொண்டே இருக்கிறேன்.
பாஜகவில் இருந்தால் நான் எழுதிடுவேன், பாஜகவில் இருந்தால் நான் எழுதிடுவேன் சார்.
நிச்சயம் எழுதியிருக்க மாட்டீங்க, இவ்வளோலாம் பேச மாட்டீங்க. பாரதிய ஜனதா கட்சியில பேசாத இவ்வளவு விஷயங்களை திரு சங்கர் சர்மா அவர்கள் பேசுகிறார் என்றால் Annamalaiயுடைய ரசிகராக உண்மையாக நீங்க தான் இருக்கிறீங்க. நாங்கள் Annamalaiயின் ரசிகர் அல்ல. அவருடைய உழைப்பு, அவருடைய கடுமையான தியாகம், அவருடைய அர்ப்பணிப்பு, அதையெல்லாம் மதிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான தலைவருடைய வழிகாட்டுதலில் நான் பணி செய்திருக்கிறேன் என்பதை பெருமையாக கருதுறேன். அதே வேளையில் கட்சி தலைமை இன்னொருவரை மாநில தலைவர் என்று அறிவித்த உடனேயே அவருக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய சித்தாந்தத்தினுடைய அடிப்படை. அந்த அடிப்படையில் திரு nainar nagendran அவர்களுக்கு கட்டுப்பட்டு அவருடைய வழிகாட்டுதல் இன்னைக்கு பணி செய்வதை பெருமையாக கருதுறேன். annamalai அவர்களை பற்றி எப்படியாவது ஒரு சிண்டு முடிக்கிற வேலையை ஊடகங்கள் செய்தாலும் இங்கே கட்சியினர் அவருக்கு தர வேண்டிய மரியாதை தருகிறார்கள். ஆனால் வழிகாட்டுதல் எங்களுக்கு கொடுக்க வேண்டியது திரு nainar nagendran. அவர் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வழிகாட்டுதலை நாங்கள் பின்பற்றுவோம்.
இப்போ ஆகஸ்ட்ல என்ன திட்டத்தோட annamalai வரேன்னு உங்களுக்கு நிச்சயமா தெரியாது, உறுதியாக தெரியாது.
எங்களுக்கு தெரியாது, இப்போதைக்கு தெரிய வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா கட்சி தலைமை அவருக்கு என்ன வேலை கொடுக்க போதோ அந்த வேலையை அவர் செய்ய போறாரு. ஒருவேளை அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த பணிகளில் எனக்கும் பங்கு இருக்கும் என்றால் நான் அந்த அவரோட சேர்ந்து செய்யக்கூடியதில் பெருமைப்படுவேன், சந்தோஷப்படுவேன், இவ்வளவுதானே தவிர அவருக்கு என்ன கொடுக்க போறாங்கன்னு நான் யோசிச்சு எனக்கு என்ன இருக்கு, இல்லை எனக்கு என்ன பொறுப்பு கொடுப்பாங்கன்னு இப்படி யோசிக்கிறதா? இது பாஜகவிலே கிடையாது. எதை கொடுத்தாலும் நான் இந்த வேலை தானே செய்ய போறேன். இப்போ வேலூர் இப்ராஹிமுக்கு இன்னைக்கு தேசிய செயலாளர் பொறுப்பு, நாளைக்கு எந்த பொறுப்பு கொடுத்தாலும் இதை தாண்டி வேற ஒரு அப்பாட்டக்கர் வேலையை செய்ய போறேன், அதெல்லாம் கிடையாதுல்ல. இதே பிரச்சாரம், இதே சிறுபான்மை மக்களுக்கான சிந்தனை, அந்த மக்களை மேம்படுத்துவது, தேசிய நீரோட்டத்தில் சிறுபான்மை மக்களை கொண்டு வருவது, பிரதமருடைய மக்கள் நலத்திட்டங்களை சிறுபான்மை மக்களுக்கு கொண்டு போவது, பெரும்பான்மை சிறுபான்மை என்ற அந்த மிகப்பெரிய பிரிவுவாதத்தை இங்கே திமுக முன்னெடுத்து கொண்டிருக்கிறது. அதை உடைத்தெறிந்து தேசிய நீரோட்டத்தில் சிறுபான்மை மக்களை இந்துக்களோட ஒரு நல்லிணக்கமாக கொண்டு வருவது, இந்த வேலையை தான் நான் பார்க்க போறேன். என் பேருக்கு பின்னால் என்ன பொறுப்பு என்பதை வைத்து என் செயல் திட்டம் கிடையாது. vellore ibrahim செயல் திட்டமே இதுதான். அதனால ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுப்பு வழங்கப்படும். திரு annamalai அவர்களுக்கும் நிச்சயமாக ஒரு கண்ணியமான ஒரு பொறுப்பு வழங்கப்படும். அந்த பொறுப்பில் அவரும் சாதித்து காட்டுவார். அவரோடு நாங்களும் இணைந்து பணியாற்றுவோம். ஒரு அற்புதமான ஒரு கேடரா, ஒரு தலைவரா அவர் இருந்தார் என்பதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ops வந்து ஆலோசனை கூட்டம் வந்து நடத்தி முடிச்சிருக்காரு. செப்டம்பர் 4ஆம் தேதி மாநாடு. ஒரு சில தீர்மானங்கள் வந்து வெளிப்படையாகவே செய்தியாளர் சந்திப்பின் போது சொல்லிட்டாரு. செப்டம்பர் 4ஆம் தேதி அந்த ரகசிய தீர்மானத்தை வெளிப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
ஒவ்வொரு கட்சிக்கும் அந்த கட்சியினுடைய தலைவர் யாரோடு இணைவது, யாருடைய அணியிலிருந்து பிரிவது என்பது முடிவெடுக்கிற முழு அதிகாரம் இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது ஐயா ops அவர்கள் கடந்த காலத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தார், தேர்தலிலையும் பங்கெடுத்தார். சமீப காலமாக அவர் இது மாதிரியான தனி முடிவுகளை எடுக்கப் போகிறேன், நான் அறிவிக்கப் போகிறேன்னு சொல்கிறாரு. எந்த முடிவுகளாக இருந்தாலும் அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா ஒரு கட்சியினுடைய தலைவராக, முன்னாள் முதல்வராக, நீண்ட கால அரசியல் அனுபவம் உள்ளவர் அவர். அவர் எடுக்கக்கூடிய முடிவு என்பது அவருடைய அரசியல் பயணத்தில் அல்லது அவரை நம்பியிருக்கிற நிர்வாகிகள் அல்லது உறுப்பினர்கள் அவர்களுக்கு ஏதுவான ஒரு முடிவை அவர் எடுப்பார். அது இயல்பு தானே, அது தவறும் கிடையாது. அதனால் அவர் முடிவை எடுத்து அறிவித்த பிறகுதான் அதில் எங்களுடைய கருத்து நிலைப்பாடை சொல்ல முடியுமே தவிர முன்கூட்டி சொல்வதற்கு நான் ஜோசியக்காரன் அல்ல.
amit shah வந்து என்னை கூப்பிடாது வருத்தம் அளிச்சுது அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு. இப்போ அடுத்தடுத்து அவர் ஆலோசனை கூட்டம் நடத்துவதனாலையும் நேற்று செய்தியாளர் சந்திப்பின் போது NDA கூட்டணியில் நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு வருங்காலத்தில் நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிற பதிலை மட்டும் அவர் சொல்றார்.
இப்போ நான் சொன்ன பதில தான் அவருமே சொல்லியிருக்கிறார். அவர் அறிவிக்கும் வரை, அதான் நான் சொல்றேன், அவர் அறிவிக்கும் வரை நாங்களா எப்படி சொல்ல முடியும்?
எது வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறாரு. அப்போ இப்போதைக்கு அவர் என்டிஏல இல்லை, ops அவர்கள் NDA கூட்டணியில் இல்லை, அப்படிதானே பொருள் வருது.
இல்லை என்று நீங்க சொல்லுவதை அவர் இன்னும் சொல்லலை.
அவர் சொன்னார் என்றால் அதற்கு பிறகு தானே பாஜகவுடைய நிலைப்பாட்டை நாங்கள் சொல்ல முடியும். இன்றைய தேதியில் அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறார்.
இல்லை, OPS வந்து பிரஸ் மீட்ல சொல்லும்போது என்ன புரியுதுன்னா, அவர் வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, பாஜக கூட்டணியில் தொடர்றது குறித்து அவருக்கு ஒரு ஹெசிடேஷன் இருக்குது அப்படிங்கிறதான் அவருடைய செய்தியாளர் சந்திக்கும் போது என்னோட அப்சர்வேஷனாக இருக்குது.
உங்களுடைய புரிதல் அப்படி இருக்கிறது, நாங்கள் அப்படி யூகத்தால் புரிந்து கொள்ள முடியாது.
இல்லை, யாரும் கூப்பிட்டு பேசலையா? நயினார் நாகேந்திரன் வந்து கூப்பிட்டு பேசலையா, அல்லது மற்றவங்க கூப்பிட்டு பேசலையா?
ஏன்னா ஒரு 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 அரசியல் கட்சியில் இருக்கிறோம் அப்படின்னா நாங்கள் எல்லோரையும் அரவணைப்போம். கடந்த காலத்திலே திரு nainar nagendran அவர்கள் எங்களுடைய மாநிலத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அது டிடிவி அவர்களாக இருக்கட்டும், OPS அவர்களாக இருக்கட்டும், தேசிய ஜனநாயக கூட்டணியில் யாரெல்லாம் பங்கெடுத்தார்களோ அவர்கள் எல்லோரையும் நாங்கள் அரவணைத்து செல்வோம் அப்படின்னு ஒரு பெரிய வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதை தாண்டி ஒரு சில பேர் ஒரு சில முடிவுகளை எடுப்பார்களே ஆனால் அது அவர்களுக்கான உரிமை. அவர்கள் தனி இயக்கமாக கட்சியாக அவர்கள் ஒன்றை அறிவிக்கிறார்கள் என்றால் அதை எப்படி போய் நாங்கள் பாஜக எப்படி கட்டுப்படுத்த முடியும்? நாங்கள் சர்வாதிகார அமைப்பா? ஜனநாயகமாக யார் என்ன வேண்டுமானாலும் முடிவெடுக்கலாம். ஒரு பெரிய தீமையை எதிர்த்து திமுக என்கிற அழிவு பாதைக்கு தமிழகத்தை கொண்டு போகிற இந்த அராஜகக்காரர்களுக்கு எதிராக ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் பலமான கூட்டணியை அமைத்திருக்கிறோம். அதில் அனைவரும் இணைய வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். அதைத்தான் எங்களுடைய தலைவர் திரு nainar nagendran அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதனால நல்லதொரு மாற்றம் வரும். 2026 பாஜகவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சிறப்பான முறையில் ஒரு ஆட்சியை அமைக்கும்.
எல்முருகன் நேற்று விஜய் போராட்டத்தை பற்றி கேள்வியாக கேட்குறாங்க, கடந்து போறாரு. பாஜக வந்து தொடர்ந்து விஜயை பற்றி விமர்சிக்கிறதுல ஏதாவது ஒரு சங்கடம் இருக்கும், ஒருவேளை கூட்டணிக்கு வர வைக்கணும் அப்படிங்கிறதுல முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் விஜய் அவர்கள் ஒன்றிய அரசுன்னு சொல்கிறாரு, பாசிசம்னு சொல்கிறாரு. நீங்கள் ஆனால் தொடர்ந்து விஜயை சாஃப்ட் கார்னர்லேயே வச்சுருக்கீங்களே.
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை விஜய் பற்றி ஒரு பெரிய விமர்சனம் இல்லாததற்கு காரணம் அவர் அரசியல் புரிதல் இல்லாமல் பல இடங்களில் பேசிக் கொண்டிருக்கிறார். ஏன்னா இப்போதான் புதிதாக அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து அவரே அதற்கு தலைவராகி அவரே ஒரு கருத்தை சொல்லும் பொழுது எல்லா விஷயங்களுக்கும் அவர் போய் கார்னர் பண்ணுவது சரியாக இல்லை. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நடந்து முடிந்த அஜித் படுகொலை, காவல்துறையால் அடித்துக் கொல்லப்பட்டார். அதற்காக சிபிஐ விசாரணை கொடுக்கப்பட்டிருக்கு. சிபிஐ விசாரணை ஏன் கொடுக்கப்பட்டது அப்படின்றத அவர் ஒரு கேள்வி எழுப்புறார். அது வந்து பாஜகவிற்கும் திமுகவுக்கும் கூட்டா அப்படின்ற மாதிரி ஒரு புரிதல் இல்லாத கேள்வியை வைக்கிறார்.
இல்லை, நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, எல்முருகனோ நயினார் நாகேந்திரனோ மற்றவங்கெல்லாம் வந்து விஜய் எப்படி பேச மாட்டேங்கிறாங்களே.
இது நான் தானங்க சொன்னா, திரும்பவும் நான் என்ன சொல்றேன், நான் பாஜக தானே, அதுக்காக தானே என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறீங்க. அப்புறம் நீங்க எப்படி சொல்றீங்கன்னா நான் தான் சொல்றேன்ல, அதை அவங்க மறுத்தார்களா? நான் இதுவரை vellore ibrahim பேசிய நான்
இல்லை, சட்டமன்ற உறுப்பினர் இருக்க nainar nagendran சாஃப்ட் கார்னராக பார்க்குறாரு, எல்முருகன் மத்திய அமைச்சராக இருக்காரு, அவரு சாஃப்ட் கார்னராக பார்க்குறாரு.
கேட்கறது
ஆனால் நீங்கள் விமர்சிக்கிறீங்களே.
திரும்பவும் நான் கேட்குறேன், vellore ibrahim இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்காருன்னு போய் சொல்லுங்க, அவங்க மறுப்பாங்களா? மறுக்க மாட்டாங்க. நான் திரும்பவும் சொல்றேன், திரு விஜய் அவர்களை நாங்கள் பெரிய அளவிற்கு விமர்சிக்காததற்கு காரணம் அவர் புதிதாக நடிகராக இருந்து ஒரு அரசியல் கட்சி துவங்கி இருக்கிறார். அவர் பேசக்கூடிய சில கருத்துக்கள் புரிதல் இல்லாமல் பேசுகிறார். ஒரு புரிதல் இல்லாமல் பேசுகிறார் என்பதற்காக எடுத்ததுமே அவர் எப்படி கார்னர் பண்ணுவீங்க? அவர் இன்னும் களத்துக்கு வரணும், இன்னும் நிறைய விஷயங்களை புரிந்து கொண்டு பேசணும். அவர் தன்னைத்தானே மாற்றிக்கொள்வார், தமிழகத்தினுடைய அரசியல் சூழலை புரிந்து கொள்வார். அதுக்கு ஒரு நேரம் கொடுத்து ஒருவேளை அவர் பாஜக அரசை அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்பாடுகளை தவறாக விமர்சித்தால், கடுமையாக விமர்சித்தால் நிச்சயமா பதிலடி கொடுப்போம். ஆனால் ஒரு மனிதன் சுவாசிப்பதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் தமிழக களச்சூழலை புரிந்து கொள்வதற்குமான ஒரு வாய்ப்பை கொடுக்கிறோம். அந்த வாய்ப்பை கொடுப்பதற்கு பேர் சாஃப்ட்கார் நீங்க நினைச்சா நினைத்துக் கொள்ளலாம். பாஜகவை பொறுத்தவரை நாங்கள் எப்பொழுதுமே ஜனநாயகத்தை விரும்புகிறோம். திரு விஜய் அவர்கள் ஜனநாயகத்தின் அடிப்படையில் பேசுகிறார், பேசட்டும், கூடிய விரைவில் புரிந்து பேசுவார் என்று நம்புகிறோம். புரியாமல் அல்லது வேண்டுமென்றே பேசினால் அதற்கான பதிலடியை பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கும்.
புரிஞ்சு பேசினா உங்க பார்வையில வந்து புரிதல் இல்லாம விஜய் பேசுறார், ஒருவேளை புரிந்து கொண்டாருன்னா பாஜகவோட கூட்டணி வர்றதுக்கு தயாரா இருப்பார் அப்படிங்கிற ஒரு எதிர்கால திட்டத்தோட பேசுறீங்களோ?
அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. இதை யாருமே மறுக்க மாட்டாங்க. அதனால விஜய் அவர்கள் பாஜகவிற்கு வருவாரா வரமாட்டாரா என்பதை இப்போ நம்ம பேச முடியாது. அது எலெக்ஷன் அறிவித்த பிறகு பேச வேண்டிய பேச்சு. திரும்பவும் சொல்றேன், திரு விஜய் அவர்களை நாங்கள் விமர்சிக்காததற்கு காரணம் அவருடைய பேச்சு புரிதலற்ற ஒரு புது அரசியல்வாதியாக பரிணாமம் எடுத்து முயன்று கொண்டிருக்கிறார். இப்போதான் துளிர் விடுகிறார். துளிர் விடும் பொழுதே அவர் பெரிய ஒரு மரத்துல கனிகள் கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பக்குவமான ஆள் பேசுற மாதிரி அவரை நீங்க பார்க்கக்கூடாது. கொஞ்சம் ஏறக்குறைய முன்னும் பின்னுமா தான் இருக்கும். அவர் புரிஞ்சு பேசக்கூடிய நேரத்துல உள்நோக்கத்தோடு பாஜகவையோ மத்திய அரசையோ குற்றப்படுத்தி பேசினால் அப்பொழுது பதிலடி கொடுக்கலாம். இன்றைய சூழலில் அவர் இப்போதான் முதல் முதலாக தன்னுடைய கட்சியை ஆரம்பித்து 2 வருஷத்துக்கு முன்னால் ஒரு போராட்ட களத்துக்கே வந்திருக்கிறார். அதனால் இன்னும் அவர் நிறைய பேசட்டும். அவருடைய பேச்சுக்களை குறிப்பெடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். தவறாக இருக்குமே ஆனால் அவர் தீவிர எதிர்ப்பாளராக பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக மாறினால் அன்றைக்கு பாஜக நிச்சயமாக பதிலடி தரும்.
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
எங்கேயும் எப்போதும்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.